Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? ஏஸ், நம்ம ஊர் நம்ம கெத்து. நம்ம டிஎன்பிஎல்லை பற்றி பேசலாம். TNPL 2024 வரப்போகிற சீசன் ஆக்ஷன் இன்றைக்கி தான் முடிஞ்சுது. அதை பற்றின அப்டேட் எல்லா டீமை பற்றி பேசிகிட்டே இருக்கோம். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். ஏற்கனவே ரீடைன் அண்ட் ரிலீஸ் லிஸ்ட்டு போட்டோம் 2 மாதம் முன்னாடியே. இன்றைக்கி தான் ஆக்ஷன். ஒரு டீமுக்கு மேக்ஸிமம் 20 பிளேயர், மினிமம் 16 பிளேயர் இருக்கணும். இதுதான் ரூலு. ஓவர்சீஸ் பிளேயர் அலோடு கிடையாது இதில். ஸோ 7 பிளேயர் இன்றைக்கி பிக் பண்ணாங்க. ஆல்ரெடி 13 பேர் ரீடைன் பண்ணாங்க. சியாச்சா மதுரை பேந்தர்ஸ் ஃபேன்சி டீம் எதுக்குன்னு கேட்பீங்க. 2008 கப்பு ஜெயிச்சிருக்காங்க இவங்க. அம்மா, they won trophy one time. போன சீசன் வந்து இப்போ 7 விளையாண்டாங்க, 4 ஜெயிச்சாங்க. ரேங்க் 4 வந்தாங்க. அதனால் எலிமினேட்டர் விளையாண்டாங்க. எலிமினேட்டர் விளையாடும்போது நெல்லை ராயல்ஸ் கிங்கிட்ட 4 ரனில் தோத்துட்டாங்க. க்ளோஸ் தோல்வி தான் அது. எந்த பக்கம் வேணால் மேட்ச் போயிருக்கலாம். ஒன் பால் டிஃப்ரென்ஸ், அந்த பால் 4ஆக கூட போயிருக்கலாம் அதில். ஏன்னா NellaiRoyalKings 211 அடிச்சிட்டாங்க. அதில் 211 for 6, big score. அது மதுரை 207 for 4. அங்கே தான் ஒன்று. பாக்கி 6 விக்கெட்டை வச்சிருக்கிறது கொஞ்சம் லாங் ஹேண்டில் யூஸ் பண்ணிக்கலாம். இதை ரிவ்யூவில் நான் போன வருஷமே போட்டிருக்கேன், பார்க்கலன்னா பாருங்கள். இந்த ஒரு பால் மாறிடுச்சு பார்த்தீங்களா? ரைட். ஆனால் எலிமினேட்டில் வெளில வந்துட்டாங்க. அண்ட் NellaiRoyalKings final வரைக்கும் போயிட்டாங்க. லைக் அதான் டிஃபெண்டிங் சாம்பியன். ரைட். இன்றைக்கி என்ன நடந்தது அதை சொல்லுங்கிறீங்களா? அதான் கடகடன்னு சொல்லிடுறேன். அது மாதிரி யாரை ரீட்டைன் பண்ணாங்கன்னு பார்ப்போம். இவங்க 3 ஸ்டார் பிளேயர் ரீட்டைன் பண்ணாங்க. முருகன் அஸ்வின், எஸ், லெக் ஸ்பின்னர் உங்களுக்கு தெரியும். அப்புறம் Hari Nishanth, அப்புறம் washingtonsundar. இந்த 3 பேர் தான் அவங்க ரீட்டைன் பண்ண. washingtonsundar இப்போ டெஸ்ட் டீமில் வேறு இருக்கார் அவர் இங்கிலாந்துக்கு எதிராக. அது இல்லாமல் V Aditya, Ajay Krishnan and M Ayush, Gurjapneet Singh fast bowler, and J Kaushik, S Lokeshwar, D ராகுல், ஸ்ரீ அபிஷேக், பி சரவணன், கே ஸ்வப்னில் சிங். இந்த 13 பேர் ரீட்டைன் பண்ணாங்க. ஸோ 7 பேர் ஆப்ஷனில் இப்போ எடுத்தாங்க. ஒன் பை ஒன் சொல்கிறேன். First and foremost NS Chaturved. ஆமாம், அவர் போன சீசன் திருப்பூர் தமிழனுக்கு விளையாடார். அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இவங்க எடுத்திருக்காங்க அவர் 6 லட்சத்துக்கு. போன சீசன் சில மேட்ச் கேப்டன்சி வேறு பண்ணார் அவர் ஐ ட்ரீம் திருப்பூருக்கு. சில மேட்ச் அந்த டீமுக்கு சாய் கிஷோர் பண்ணார், சில மேட்ச் இவர் பண்ணார். NS Chaturved very good batsman is right. அவர் எடுத்திருக்காங்க ஆப்ஷனில் 6 லேக்கு. அப்புறம் you Sasidev 5.20 lakhs, 5.2 லேக்ஸுக்கு. அப்புறம் ஆர் அலெக்சாண்டர் 1.5 லேக்ஸுக்கு. அப்புறம் கார்த்திக் மணிகண்டன் 70,000, ஜே அஜய் சேட்டன் அவர் ஒரு 70,000. அப்புறம் அக்ரம் கான் அவர் 50,000. அப்புறம் எல் கிரண் ஆகாஷ் 50,000. போன சீசன் பேட்டிங் என்னால் பண்ண முடியும், திடீர்னு டமால் டிமில் 2-3 சிக்ஸ்லாம் அடிச்சார் அவர். He can use long handle also. Big big sixes அடிக்க. கடைசியில் வந்து 4 பால் ஒரு 20 வேணுமா பாசிபிள். நல்ல பிளேயர் இவர், வெரி குட் பிக் அவர் கூட மதுரை பேந்தர்ஸ். இவங்க பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ்லாம் போக போக பொறுமையாக பேசுவோம். ஏன்னா டோர்னமெண்ட்டே ஜூனில் தான் ஸ்டார்ட் ஆகும், ஐபிஎல் முடிஞ்சோடனே. அண்ட் இப்போ தான் ஆக்ஷன் முடிஞ்சிருக்கு. இப்போ இங்கிலாந்து டெஸ்ட் மேட்ச் நடந்திருக்கு, உங்களுக்கு தெரியும். And Madurai Panthers will see போக போக யார் யார் என்னென்ன பர்ஃபார்ம் பண்ணுறான்னு டீட்டெயிலாக ஒவ்வொருத்தர் ஸ்ட்ரென்த்து ப்ளஸ் மைனஸ், யார் ஆல்ரவுண்டர், யார் ஸ்பின்னர், ஃபாஸ்ட் பாலர்லாம் பொறுமையாக பேசலாம். இப்போ 8 டீமும் கடை லைனாக ஒன் பை ஒன் வந்துட்டு எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். எந்த டீமை சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு கீழே சொல்லுங்கள். அதே மாதிரி 8 வீடியோ 8 டீமை பற்றியும் பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள் டீமை, சேனல்லையும் சப்போர்ட் பண்ணுங்கள், வளர்த்து விடுங்க. டிஎன்பிஎல் நம்ம ஊர் நம்ம கெத்து.
அதனால் நம்ம தான் நம்ம டிஎன்பிஎல்ல சப்போர்ட் பண்ணணும். பக்கத்துல இருக்கிற கிரவுண்டில் போய் மேட்சஸ் எல்லாம் பார்க்கணும். நீங்களும் உங்கள் கேரியரை ஆக்கிக்கலாம். இதில் தான் பெரிய பெரிய பிளேயர்லாம் வந்திருக்காங்க. shahrukhkhanலேருந்து அஸ்வினில் ஆகட்டும், வாஷிங்டன் சுந்தர், இன்னும் ரவி அஸ்வினாலும் முதலே வந்துட்டார் ஐபிஎல்ல. So Washington Sundar and Baba brothers, Narayan Jagadeesan, Sai Sudharsan South Africa வரைக்கும் போய் விளையாட்டு வந்துட்டார். VijayaShankar, இன்னும் நிறையா இருக்குது லிஸ்ட்டு போட்டால் தனியாக ஒரு நாள் தனியாக ஒரு லிஸ்ட் எடுத்துகிட்டு வரேன். நட்ராஜன், இவங்களாம் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க ஹையஸ்ட் லெவலில் இந்த டோர்னமெண்ட்லேருந்து வந்தவங்க தான். ஸோ வெரி இம்பார்ட்டன்ட் டோர்னமெண்ட். நம்ம ஊர் நம்ம கெத்து. திரும்ப சொல்கிறேன், உங்களோட ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். அது அப்படின்னா எல்லா கமெண்ட்டும் படிக்கணும்னு அர்த்தம். பொறுமை பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.